எங்களுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. அதுதான் முக்கியமான கொள்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா, தேச நாட்டுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி, மக்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு எதிரான கட்சி திமுக கட்சி. இப்பயே எல்லோருக்கும் தெரியும் எந்த அளவுக்கு அவங்க வந்து அக்கிரமங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அதனால் அது கட்டாயமாக தூக்கி எறியப்பட வேண்டிய கட்சி. அதுக்கு என்டிஏ வேலை செய்யும். திரு அமித்ஷா அவர்கள் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அழைச்சி அவர் தான் என்டிஏ வந்து தமிழ்நாட்டினுடைய தலைமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஒரே நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வரக்கூடாது. திமுக துடை தெரியப்பட வேண்டிய கட்சி மட்டுமே இல்லை, திமுக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாத கட்சி. அதனால் அதுக்காக வேண்டியதான் இந்த கூட்டணி. அதில் ஓசூரில் பார்த்தீங்கன்னா, ஓசூருக்கு வந்து எங்களுடைய நோக்கம் என்டிஏ கூட்டணி ஜெயிக்கணும். என்டிஏ கூட்டணியில் யார் எந்த தொகுதி கொடுக்குறாங்களோ, யாருக்கு ஒதுக்குறாங்களோ அது பிரகாரம் வேலை செய்யணும். இந்த மாவட்டம் முழுசுமே முழுசுமே ஆறுக்கு ஆறு தொகுதியும் ஜெயிக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசாக அதிகமான இடங்களை வெற்றி பெற்று நல்ல ஆட்சியை கொடுக்கணும். மக்களுக்கு தேவையான ஆட்சி கொடுக்குறது தான் எங்களுடைய நோக்கம்.